Tamil cinema ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் மழை பிடிக்காத மனிதன். இந்த படத்தில் விஜய் ஆண்டோனி, சரத்குமார், கௌரவ தோட்டத்தில் சத்யராஜ், முரளி சர்மா, தனஞ்சியன், மேகா ஆகாஷ், சரண்யா பொன்வண்ணன் இவ்வளோ பேர் நடித்திருக்கிறார்கள். சரி, இந்த படத்தை பற்றி கூறுவதற்கு முன் மூன்று காரணங்களை கூறுகிறேன். இந்த படத்தை பார்த்து பலர் பேர் திருந்தி விடுவார்கள். டைரக்டர் சங்கர் மீண்டும் படத்தை இயக்குவார். திரைப்படக் கல்லூரியில் பாதுகாப்பாக வைக்க வேண்டிய பொக்கிஷம் ஏன் என்ற விளக்கத்தை கடைசியில் கூறுகிறேன். விஜய் ஆண்டோனி நடத்தியுள்ள இந்த படத்தின் தலைப்பே கவர்ச்சிகரமாக இருந்தது. என்ன மழை பிடிக்காத மனிதன் என்று அதற்கான காரணத்தை தொடக்க காட்சியிலேயே சொல்லுகிறார்கள். ஒரு படம் தொடக்கம், ஒரு படத்தை கடைசி வரை கொண்டு செல்லும் ஒரு கருவியாக இருக்க வேண்டும். அந்த சஸ்பென்ஸை இயக்குனரே எடுத்தவுடன் உடைத்து விடுகிறார். சரி, இந்த படத்தின் இசை ஆச்சு மற்றும் விஜய் ஆண்டோனி, கேமராமேன் இயக்குனர் விஜய் மில்டன், இவரே இயக்குனரும் கூட. சரி, எந்த கோணத்தில் இந்த படத்தை கொண்டு செல்கிறார்கள் என்பதை தொடக்க காட்சிகளிலேயே சொல்லிவிட்டதால் படத்தின் விறுவிறுப்பு அத்துடன் அமுங்கி விடுகிறது. அதன் பின் படம் நகரவே இல்லை. அந்தமானுக்கு செல்கிறார்கள். சென்னை அறியாத ஊராம் அந்தமானில். இப்படி ஒரு விளக்கம். பெண் குழந்தையை ஆண் குழந்தை என்று வசன வரிகளிலே மறந்து போய் சொல்லுகிறார்கள். இப்படி ஒவ்வொரு காட்சி அமைப்பிலும் சரி, பாடல்கள் பகுதிக்கு சென்றாலும் அதுவும் அந்த அளவுக்கு பெரிய அளவில் எடுக்கப்படவில்லை. முதல் பாதி அந்தமானில் தொடங்கி, சரி, இரண்டாம் பாதியில் ஏதோ வித்தியாசமாக வரும் பார்த்தால் இரண்டாம் பாதியும் அதே கதை நகர்வு. கதையில் எந்த மாற்றமும் இல்லை. வில்லனாக ஒரு அரசியல்வாதியை காட்டுகிறார்கள். தொடக்கத்தில் அவரை பற்றி அறிமுகத்தோடு காணாமல் போய்விடுகிறார். தன் மகனை கொன்றவனை பழிவாங்கும் அரசியல்வாதி பாத்திர படைப்பு அறிமுகத்துடன் முடிந்து விடுகிறது. திடீரென்று இடையில் காட்டுகிறார்கள், அதுவும் கடைசியில். சரி, கதாநாயகன் அந்தமானில் வந்து என்ன செய்கிறார் என்று பார்த்தால் அநீதிகளை தட்டி கேட்பார். யார்? கந்து வெட்டி விடுபவரை. கந்து வெட்டி விட்டு மக்களை துன்பப்படுத்தி கொண்டிருப்பவரை இவர் தட்டி கேட்டு அவரை திருத்துவதாக காட்சி. போலீஸ் அதிகாரியாக வரும் முரளி சர்மா அறிமுக காட்சியில் எதிர்பார்ப்பை ஏ ஏமாற்றி விட்டு பின்பு காமெடியனாகி விடுகிறார். சிறந்த நடிகர், நடிப்பில் குறை சொல்ல முடியாட்டாலும் அவர் பயன்படவே இல்லை கதை அமைப்பில். ஆதலால் மழை பிடிக்காத மனிதனை ரசிகர்களுக்கு பிடிக்குமா என்ற கேள்விக்குறியுடன் தான் படம் முடிகிறது. மேலும் இறுதிக்காட்சி இறுதிக்காட்சியானது ஒரு பரபரப்பாக முடிய வேண்டிய காட்சி கேலிக்குத்தாக முடிந்திருக்கிறது. இதில் சஸ்பென்ஸ் வேறு, கதைக்கேற்ற வசனமும் காட்சி அமைப்பும் அமையவே இல்லை. சரி, சண்டை காட்சி ஒரு நாலைந்து சண்டைகள் இருந்தாலும் ஒரு சண்டை காட்சியும் எடுபடவில்லை. விஜய் ஆண்டோனி முகபாவனை ஒரு இடத்திலும் அந்த சோக கா முகமாகவே இருக்கிறது ஒழிய ஆக்ரோஷத்தை சண்டை காட்சிகளில் காண முடியவில்லை. இவ்வளவு படங்களை நடித்திருப்பவர்களுக்கு முகபாவனை ஏன் இந்த படத்தில் அமையவில்லை என்பது புரியவே இல்லை. சரி, முதலில் மூன்று காரணம் சொன்னேன். இந்த படத்தை பார்த்தால் திருந்தி விடுவார்கள், இனி தமிழ் படமே பார்க்க மாட்டார்கள். அந்த வகையிலே ரசிகர்கள் திருந்தி விடுவார்கள். சரி, சங்கர் ஏன் மீண்டும் திரைப்படங்களை இயக்க ஆரம்பிப்பார் என்றால், இந்தியன் படத்தை நல்ல படமாகி விட்டார்கள் இந்த படத்தை எடுத்து, அதுவே பரவாயில்லை என்று. சரி, மூன்றாவதாக திரைப்பட பயிற்சி கல்லூரியில் இந்த படம் ஆவணப்படமாக்கப்பட வேண்டும் என்றால் இயக்குநராக படிக்கும் இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள் எந்தெந்த தவறெல்லாம் ஒரு படத்தில் செய்யக்கூடாது என்பதை இந்த படத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மனது கஷ்டமாகத்தான் இருக்கிறது. கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறார்கள், ஓடி ஓடி உழைக்கிறார்கள், பெருவாரியான பணத்தை செலவழிக்கிறார்கள். பல பேர் இந்த படத்தில் உழைத்து பிழைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் உண்மைதான். ஆனால் ரசிகர்களை சோதிக்கக்கூடாது. யாரும் இலவசமாக சென்று படம் பார்க்கவில்லை. ஆதலால் படத்தை எடுக்கும்போதும் ஒரு திட்டமிடுதல் இருந்ததாக தெரியவில்லை. காட்சி அமைப்புகள் எடிட்டிங்கிலும் பெரிய விலையில் ஒன்று சேரவில்லை. இந்த படத்திற்கான எங்களுடைய ரேங்கிங் பத்துக்கு மூன்றே. ஏனால் பல பேர் உழைத்த படம் வீணாகக்கூடாது என்பதற்காக இந்த மதிப்பெண்.
ஒரு முறை சென்று பாருங்கள், தவறொன்றும் இல்லை. ஆனால் தரமான படத்திற்கு வரவேற்பு கொடுப்பதில் நீங்கள் தவறக்கூடாது. சரியில்லாத படத்தை ஊக்கப்படுத்தினால் இது போன்ற படங்கள் தொடர்ந்துவிடும். ஆதலால் மழை பிடிக்காத மனிதனை ரசிகர்களுக்கு பிடிக்குமா என்பது கேள்விக்குரிய. நன்றி, வணக்கம்.